அன்பேவா சீரியலோட ஹீரோவான நடிகர் விராத் அவர்களுக்கு திருமணமானதை பத்தி இப்போ பல ரசிகர்கள் வாழ்த்துக்களை சொல்லிட்டு வந்தாலும் சில ரசிகர்கள் அவரு டெல்னா அவர்களுக்கு துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோவமா திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க இதை தொடர்ந்து இப்போ இத பத்தி நடிகை டெல்னா அவர்களே ஒரு சில விஷயங்களை ரொம்பவே வெளிப்படையா சொல்லிருக்காங்க அத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம் சன் டிவில ஒளிபரப்பாயிட்டு வர அன்பேவா சீரியல்ல வருண் பூமிகா அப்படின்ற ரோல்ல நடிச்சவங்க தான் நடிகர் விராத் மற்றும் நடிகை டெல்னா அவர்கள் இவங்க

கூட தான் அவங்கள பத்தி என் விராட் நிறைய சொல்லிருக்காரு அவங்க ஜோடி உண்மையிலேயே சூப்பரா இருக்கும் அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்களை சொல்லிட்டேன் அதே மாதிரி சில ரசிகர்கள் விராட் என்ன ஏமாத்திட்டாரு துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்றீங்க அப்படி எல்லாம் எதுவுமே இல்ல விராட் என்னோட கோ ஆர்டிஸ்ட் அப்படின்றத தாண்டி ஒரு நல்ல ஃப்ரெண்ட் ஆனா அத நிறைய பேர் தப்பா புரிஞ்சுகிட்டு விராட திட்டாதீங்க ரியல் லைஃப் வேற ரீல் லைஃப் வேற அதனால யாரும் தப்பா பேசாதீங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க இந்த வீடியோவ நீங்க நடிகை அவர்கள் சொல்லிருக்க இந்த விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க